இங்கேருந்து பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குல்ல. பட் இந்த ஏற்காடு இயற்கையாக இருந்தப்போ எவ்வளோ அழகாக இருந்திருக்கும் இந்த இடம், கரெக்டு தானே? இப்போ காஞ்சி ஒரு மாதிரி கருவாடு மாதிரி இருக்கா? எக்ஸாம்பிளுக்கு இன்னொரு விஷயம் கூட சொல்லலாம். பெண்கள் மனதும் இதே மாதிரி தான், இயற்கையாக ஈரம் நிறைந்த பச்சை பசேர்னு இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஒரு காலகட்டத்துக்கு மேலே காஞ்சி கருவாடாக போயிடும். எப்படின்னா அவங்க மனசுலையும் ஈரம் இருக்காது, அவங்க பேச்சுலையும் ஈரம் இருக்காது. எப்பட்றா கலந்துக்கிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் பாய்ஸு சின்ன சின்ன சண்டைகள், பெரிய சண்டைகள் எல்லாம் வரும். ஆனாலும் அவங்க மட்டும்தான் என்ன இருந்தாலும் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. பட்டு பொண்ணுங்க கொஞ்சம் ஈரம் இருக்கும், அப்புறம் காஞ்சி போயிடும். இந்த மாதிரி தான் காலகட்டம் மாறுற மாதிரி அவங்க மாறிட்டு போயிட்டே இருப்பாங்க. That's a true line. ஆமாங்கிறவங்க ஆமான்னு சொல்லலாம், இல்லைங்கிறவங்க இல்லைன்னு சொல்லலாம். சொல்லப்போனால் எல்லாத்தையும் நான் சொல்லலை, காமனா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 80% கேர்ள்ஸ் அப்படி, கிட்டத்தட்ட ஒரு 50% பாய்ஸ் அப்படின்னு. பாய்ஸை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சீக்கிரம் மாற மாட்டாங்க, ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தான். இப்போ எல்லா இடமும் காஞ்சி கருவாடாக தான் போய்க்குது. பட் பசங்களோட மனசை காஞ்சி கருவாடாக போகிறது இல்லையே.